நமச்சிவாயம் வாழ்க, நாதன் தாழ் வாழ்க. கடவுள் அனுகிரக நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். நான் உங்கள் ஜோதிடர் விஷால விவர்தன் பேசுகிறேங்க. நம்முடைய கடவுள் அனுகிரக சேனலில் நிறைய பயனுள்ள ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக கொடுத்து வந்துட்டே இருக்கிறேன். பிளேலிஸ்ட்டை சென்று பாருங்கள். ஜோதிடர் விஷால விவர்தன் அப்படின்னு இருக்கும். என்னுடைய 650க்கும் மேற்பட்ட ஜோதிட வீடியோக்கள், நியூமராலஜி சமான வீடியோக்கள், திருமண பொருத்தம், அரசியல் பிரபலங்கள் இவங்களுடைய ஜாதக ஆய்வுகள், இது போன்று நிறைய வீடியோக்கள் இருக்கும். அதை பார்த்து பயன்பெறுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்கிரீனில் தெரியக்கூடிய 6381573180 என்ற நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமாக ஆன்லைன் மூலமாக ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நம்ம இன்னைக்கு என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னாங்க, செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை ஒரு ஜாதகத்தில் இருந்தால் என்ன செய்யும், எந்தெந்த பாவங்கள்லாம் செவ்வாய் சுக்கிரனுடைய சேர்க்கையானது இருக்கலாம், எந்தெந்த கிரகங்களுடைய தொடர்பை இந்த செவ்வாய் சுக்கிரனுடைய இணைவானது பெறக்கூடாது அப்படிங்கிறதும், அதே போல் திருமண பொருத்தம் என்ற அமைப்பில் வரும்போது ஒருவருடைய ஜாதகத்தில் செவ்வாய் சுக்கிரன் இருக்குது, சேர்க்கை இருக்குது அப்படின்னா அவருக்கு எது போன்ற ஜாதகத்தை நாம் தேர்ந்தெடுப்பது அப்படிங்கிறத இந்த பதிவில் தெளிவான விளக்கமாக பார்க்கலாங்க. பொதுவாகவே செவ்வாய் சுக்கிரன் என்பது என்ற இணைவு என்பது பிருகுமங்கல யோகம் என்ற ஒரு யோகத்தை, ஒரு அற்புதமான அமைப்பை தருகின்றது என்று சொல்லலாங்க. செவ்வாயோடு எந்த நிலையிலும் சுக்கிரன் இணையலாம், சுக்கிரனோடு செவ்வாய் இணையலாம். அதே நேரத்தில் இந்த செவ்வாய் சுக்கிரனுடைய இணைவை ஒரு சனியினுடைய தொடர்புல வருவது, அந்த செவ்வாய் சுக்கிரனுடைய இணைந்து அந்த சனியினுடைய பார்வை பெறுவது, அதோடைய சனி இணைவது, செவ்வாய் சுக்கிரனோடு மிக நெருக்கமாக ராகு இணைவது. அது செவ்வாய் சுக்கிரன் மட்டும் தனித்து இருந்தால் எந்த விதமான இது இல்லைங்க. மாறாக இந்த இடத்துல தான் செவ்வாய் 8ஆம் இடத்திலே இருந்து சுக்கிரனோடு இணைந்திருந்தாலும் செவ்வாய் தோஷமே கிடையாது. செவ்வாய் சுக்கிரனோடு இணையும் போது முழுமையாக தோஷமானது அங்கே விலகுகின்றது என்ற அமைப்பு வந்துடும். அதான் செவ்வாய் தோஷம் சொன்னாலே 2 4 7 8 12 செவ்வாய் இருந்தால் செவ்வாய் தோஷம் என்று சொல்லப்படுது. ஆனால் அந்த அமைப்பு கிடையாதுங்க. செவ்வாயோடு மிக நெருக்கமாக சுக்கிரன் இணைந்தால் கண்டிப்பாக தோஷம் இல்லை அப்படிங்கிற பாயிண்ட் வருங்க. அந்த செவ்வாய் சுக்கிரனுடைய இணைவு என்பது செவ்வாயினுடைய காரகத்துவம் மேலோங்கி நிற்கும். செவ்வாயினுடைய காரகத்துவங்கள் என்னென்ன? நல்ல சகோதர அமைப்பு, பங்காளி வழிகளிலே நல்ல உறவு நிலை, ரியல் எஸ்டேட் சம்பந்தமான விஷயங்களில் பெரிய ஒரு லாபத்தை ஏற்படுத்தி தருவது, அதாவது பூமி லாபம், பூமி சம்பந்தமான எந்த விஷயத்தை எடுத்தாலும் அதில் சக்ஸஸ் பண்ணுறது, நெருப்பு சம்பந்தமான தொழில்களில் பெரிய ஒரு வளர்ச்சியை காண்பது, இது போன்ற அத்தனை விஷயங்களும் செவ்வாயினுடைய காரகத்துவத்தை சுக்கிரன் மேம்படுத்துவார். செவ்வாய் சுக்கிரன் என்பது மருத்துவம், கட்டிடம், விளையாட்டு, அதிகாரம், இது போன்று நல்ல ஒரு யூனிஃபார்ம் சர்வீஸ், இது போன்ற விஷயங்கள்ல பெரிய ஒரு வளர்ச்சியை காணக்கூடிய தன்மையை இந்த செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கையானது ஏற்படுத்தும் என்று சொல்லலாம். திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் நல்ல தாம்பத்திய அமைப்பை செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை தரும். செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை என்பது நல்ல தாம்பத்திய அமைப்பை, கணவன் மனைவியிடையே நல்ல ஒரு நெருக்கமான அமைப்பை ஏற்படுத்தும் என்று சொல்லலாம். ஆனால் அதுதான் இப்போ நம்ம சொல்கிறோம் பாருங்க, என்ன இது போன்ற அமைப்பு இருந்தும் சில பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு சொல்றீங்கன்னா கண்டிப்பாக செவ்வாய் சுக்கிரன் சேர்ந்து அதை சனி பார்ப்பார். அது போன்ற அமைப்பு இருந்தால் கண்டிப்பாக அந்த இடத்துல கணவன் மனைவி உறவுகளிடையே சிக்கல்கள் ஏற்பட தான் செய்யும். தனித்து இருந்தால் பிரச்சனை கிடையாது. இதில் 12 பாவங்கள்ல நம்ம பார்த்தோம் அப்படின்னா பொதுவாகவே மேஷத்தில் செவ்வாய் சுக்கிரன் இணைவு என்பது நல்ல இணைவு. மேஷத்தில் தாராளமாக இணையலாம். மேஷ ராசியில செவ்வாய் சுக்கிரன் இணைந்திருக்கின்றார் அப்படின்னா நல்ல அமைப்பு தான். எதனால் அப்படி அப்படின்னா மேஷத்தில் செவ்வாய் ஆட்சியாகவும் சுக்கிரன் சமமாகவும் இருப்பார். அப்போ இந்த இடத்துல ரெண்டு பேருமே நல்ல நிலையில் இருக்காங்கிற பாயிண்ட். ஆனால் ரிஷபத்தில் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா சுக்கிரன் அந்த இடத்துல ஆட்சியாக இருப்பார், செவ்வாய் சமமாக இருப்பார். அப்போ இந்த இடத்துலையும் செவ்வாய் சுக்கிரன் இணைவு என்பது நல்ல இணைவு. செவ்வாயினுடைய காரகத்துவம் முழுமையாக கிடைக்கும், சுக்கிரனுடைய காரகத்துவம் முழுமையாக கிடைக்கும். சுக்கிரனுடைய காரகத்துவம் என்னென்ன? நல்ல மனைவி, நல்ல தாம்பத்திய அமைப்பு, அதே போல சுக்கிரன் சார்ந்த ஆடம்பரம், சொகுசு வாழ்க்கை, வண்டி வாகனங்கள், இது போன்ற விஷயங்கள்ல நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கும்னு சொல்லலாம். மிதுனத்தில் பொறுத்த வரைக்கும் செவ்வாய் சுக்கிரன் இணைவு என்பது இந்த இடத்துல செவ்வாய் சற்று பகைத்தன்மை அடைகின்றார். பகைத்தன்மை அடைந்தாலும் அந்த சுக்கிரனோடு அவர் இணைந்திருப்பு, சுக்கிரன் இந்த இடத்துல நட்பு என்ற நிலையில் இருக்கார். அதில் ஓரளவுக்கு இந்த இடத்துல செவ்வாய் தன்னுடைய முழுமையான பலத்தை இழக்க மாட்டார் அப்படிங்கிற பாயிண்ட் வரும். அதுக்காக செவ்வாயினுடைய காரகத்துவமே செய்யக்கூடாதுன்னு இல்லை, செவ்வாயினுடைய காரகத்துவத்தில் சற்று வேணால் குறைபாடு ஏற்படாம ஒழிய முழுமையாக பாதிப்பு கிடையாது. கடகத்தை பொறுத்த வரைக்கும் செவ்வாயும் அங்கே நீச்சம் அடைகின்றார், சுக்கிரனும் அங்கே பகை பெறுகின்றார் என்ற அமைப்பில் இருவருடைய காரகத்துவமும் கிடைப்பதிலே சற்று போராட்டங்கள் இருக்கும். ஏன்னா செவ்வாய் அந்த இடத்துல ஸ்தான பலத்தை இழக்கின்றார், சுக்கிரனும் அந்த இடத்துல பகைத்தன்மையோடு இருக்கின்றார். இந்த இடத்துல செவ்வாய் சுக்கிரன் இணைவு என்பது பரவாயில்லை, ஒரு நார்மலான இணைவாக தான் சொல்ல முடியும். இந்த இடத்துல ஒரு குருவினுடைய பார்வை இருக்கும்போது இந்த பகைத்தன்மை அங்கே நீங்குகின்றது, இந்த செவ்வாயினுடைய நீச்சத்தன்மை அங்கே நீங்குகின்றது என்ற அமைப்பை எடுத்துக்கலாங்க. அதே போல சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் சிம்மத்தில் செவ்வாய்க்கு அதி நட்பு, ரொம்ப ரொம்ப நட்பான இடம். அதனால்தான் சிம்மத்தில் செவ்வாய் இருந்தால் தோஷம் இல்லை அப்படி சொல்றோம். அது 8ஆம் இடமாக இருந்தாலும் சரி, சிம்மத்தில் செவ்வாய் இருந்தால் தோஷம் இல்லை, செவ்வாய் தோஷம் கிடையாது.
இந்த இடத்துல செவ்வாய் சுக்கிரனோடு மிக நெருக்கமாக இணைந்தால் சுக்கிரன் இங்கே பகைத்தன்மையோடு இருப்பார். அப்ப இந்த இடத்துல சுக்கிரனுடைய காரகத்துவம் கிடைப்பதிலே போராட்டம் இருக்கும். ஆனால் செவ்வாய் இங்கே பலம் பெற்றிருக்கின்றார், மேலும் நட்பாகவும் இருக்கின்றார், சுக்கிரனோடு இணைந்து அதிகப்படியான சுபத்துவமாகவும் இருக்கின்றார் என்ற பாயிண்ட் வரும். கன்னி ராசியில பொறுத்த வரைக்கும் செவ்வாய் சுக்கிரனுடைய இணைவு அப்படின்னு நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா சுக்கிரன் இங்கே நீச்சம் அடைகின்றார், செவ்வாய் இங்கே பகைத்தன்மை அடைகின்றார். அப்ப இந்த இடத்துல இருவருமே சற்று பலம் இழக்கின்றார்கள் என்ற பாயிண்ட் வரும். இந்த இடத்துல செவ்வாய் சுக்கிரனுடைய இணைவு முழுமையான காரகத்துவத்தையும் ஆதிபத்தியத்தையும் தராது அப்படின்னு பாயிண்ட் வரும். ஏன்னா இந்த இடத்துல சுக்கிரனும் நீச்சம் அடைகிறார், செவ்வாய் இந்த இடத்துல பலம் இழக்கின்றார். ஆனால் செவ்வாய் சற்று சுக்கிரனோடு இணைந்ததுனால ஓரளவுக்கு செவ்வாயினுடைய அமைப்பானது கிடைக்கும். ஆனால் சுக்கிரனுடைய காரகத்துவம் சற்று பாதிக்கப்படவே செய்யும் என்று சொல்லலாம். இதுல மேலும் அந்த செவ்வாய் சுக்கிரனுடைய இணைவை சனி தொடர்பு கொள்கின்றார், மிக நெருக்கமாக ராகுவோடு இணைந்திருக்கின்றார் என்ற பாயிண்ட் வரும்போதுதான் இந்த இடத்துல செவ்வாய் சுக்கிரனுடைய இணைவே அங்கே பாதிப்பான ஒரு இணைவாக மாறிவிடுகின்றது. ராகுவோடைய இணைவால, ராகு சேர்ந்ததால். அதுக்கடுத்து நீங்க பார்த்தீங்கன்னா துலாம் ராசியில சுக்கிரன் ஆட்சியாக இருப்பார், செவ்வாய் இங்கே பலமாக தான் இருப்பார். அப்போ ரெண்டு பேருமே அந்த இடத்துல இருவருடைய காரகத்துவம் அங்கே பலமாக கிடைக்கும் என்று சொல்லலாங்க. அதே போல் நீங்கள் விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் இங்கே ஆட்சி பெற்ற நிலையிலும் சுக்கிரனும் இந்த இடத்துல நல்ல நிலையில தான் இருப்பார். அப்போ இந்த இடத்துல இருவருடைய காரகத்துவம் நன்றாக கிடைக்கும். அப்போ விருச்சகத்தில் செவ்வாய் சுக்கிரன் இணைவு நல்ல இணைவு தான். தனுசு ராசியில சுக்கிரனுக்கு நட்பு, செவ்வாய்க்கு நட்பு. அப்போ இருவருமே தனுசு ராசியில இருப்பது என்பது முழுமையான பிருகுமங்கல யோகத்தை பெற்றுத்தரும். செவ்வாய் சுக்கிரன் இணைந்து ஏற்படுற பிருகுமங்கல யோகத்தை அற்புதமாக தரும். இதில் செவ்வாய் திசையை சுக்கிர திசையை நடைமுறையில் வரக்கூடிய காலங்கள் அற்புதமான காலகட்டம் என்று சொல்லலாம். மகரத்தை பொறுத்த வரைக்கும் மகரத்தில் செவ்வாய் உச்சம் பெறுவார். ஆனால் அந்த இடத்துல சுக்கிரன் நட்பாக தான் இருப்பார். அப்போ இந்த இடத்துலையும் செவ்வாய் சுக்கிரன் இணைவு என்பது நல்ல இணைவு. முழுமையான செவ்வாயினுடைய காரகத்துவம் கிடைக்கும், சுக்கிரனுடைய காரகத்துவம் கிடைக்கும். இரண்டு திசைகளுமே அற்புதமான திசைகளாக இருக்கும். அதே போல் கும்பத்தை பொறுத்த வரைக்கும் கும்பத்திலையும் செவ்வாய் சமம் என்ற நிலையிலையும் சுக்கிரன் இங்கே நட்பாகவும் இருப்பார். கும்பத்தில் செவ்வாய் சுக்கிரன் இணைவு என்பது நல்ல இணைவு தான். மீனத்தை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் இங்கே வந்து நட்பாகவும் சுக்கிரன் தான் இங்கே பலமாக இருப்பார். சுக்கிரன் உச்சமாக இருப்பார் மீன ராசியில். அப்போ இந்த இடத்துல சுக்கிரனினுடைய காரகத்துவம் நல்ல மேலோங்கி கிடைக்கும். செவ்வாயோடு இணைவது என்பது இந்த இடத்துல ஒரு நல்ல இணைவாகவும் அற்புதமான ஒரு அமைப்பையும் அதனுடைய தசாகாலங்களில் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியையும் தரும் என்று சொல்லலாம். அப்போ இந்த செவ்வாய் சுக்கிரன் இணைவு என்பது ஒரு நல்ல இணைவு தான். இந்த இடத்துல செவ்வாய் தோஷமே அங்கே வேலை செய்யாது. மாறாக செவ்வாய் தசை நல்லா இருக்கும், சுக்கிர தசையும் நல்லா இருக்கும். ஒரு சனி ஒரு ராகுவோடு தொடர்பு கொள்வது இது போன்ற விஷயங்கள் இருக்கும்போது தான் அந்த இடத்துல சற்று பாதிப்பானது ஏற்படுகின்றது என்று சொல்லலாம். சரிங்க சார், இப்போ செவ்வாய் சுக்கிரன் வந்து ஒரு பெண்ணினுடைய ஜாதகத்தில் இணைஞ்சிருக்கு. அப்போ அதற்கு எவ்வாறு ஒரு ஆண் ஜாதகத்தை நம்ம தேர்ந்தெடுப்பது, எந்த மாதிரியான ஆண் ஜாதகத்தை நம்ம தேர்ந்தெடுப்பது அப்படின்னா, செவ்வாய் சுக்கிரன் இணைவு என்பது நல்ல தாம்பத்திய அமைப்பை தரக்கூடியது. அப்போ இந்த இடத்துல வரக்கூடிய அந்த பையனுடைய ஜாதகத்தை நீங்கள் தேர்ந்தெடுக்கும் போது முக்கியமாக அது போன்ற சேர்க்கை இருந்தால் நல்லது. அப்படி இல்லைன்னா சுக்கிரன் அங்கே பலமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். பெரும்பாலும் அந்த பையனுடைய ஜாதகத்தில் சுக்கிரன் வலுவிழக்கக்கூடாது. வலுவிழக்கக்கூடாதுன்னா அவர் நீச்சம் அடைவது, பகைத்தன்மையோடு இருப்பது, சனியின் சேர்க்கையில் இருப்பது, சனியினுடைய பார்வையில் இருப்பது, ராகுவோடு மிக நெருக்கமாக இணைந்திருப்பது, இது போன்ற அமைப்பில் இருந்தது அந்த பையனுடைய ஜாதகம். அந்த ஜாதகத்தை இந்த பெண்ணின் ஜாதகத்தோடு இணைக்கக்கூடாது. செவ்வாய் சுக்கிரன் இணைவு உள்ள ஜாதகத்தை ஒரு செவ்வாய் சுக்கிரன் இணைவு உள்ள ஜாதகத்தோடு இணைக்கலாம். அதே நேரத்தில் செவ்வாய் சுக்கிரன் இணைவு என்பது அந்த பெண்ணினுடைய ஜாதகத்திலே பையனுடைய ஜாதகத்திலே பங்கப்படாமல் இருக்கணும். பங்கப்படாமல் இருக்கணும்னா என்ன அர்த்தம்? அதோடு மேலும் பாவகரங்கள் இணையாமல் இருக்க வேண்டும். தனித்து ரெண்டு பேருமே இணைஞ்சுதாங்கன்னா பிரச்சனை கிடையாது. அதே போன்ற ஒரு ஜாதகத்தை நீங்கள் இணைக்கலாம். அதே போன்ற ஒரு ஜாதகத்தை நீங்கள் இணைக்கலாம். அப்படி இல்லைன்னா சுக்கிரன் பலம் பெற்று இருக்கக்கூடிய அமைப்பில் நீங்கள் இணைக்கணும். சுக்கிரன் எந்த நிலையிலும் பலம் இழக்கக்கூடாது. மீனத்திலே சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கின்றார், அல்லது நட்பாக இருக்கின்றார், அல்லது ஆட்சியாக இருக்கின்றார். அப்போ சுக்கிரன் எந்த ரூபத்திலையும் பாதிக்கப்படாத ஜாதகத்தை செவ்வாய் சுக்கிரன் இணைவோடு ஜாதகத்தை இணைக்கலாம். ஆனால் செவ்வாய் சுக்கிரன் இணைவு உள்ள ஜாதகத்தோடு சுக்கிரன் பலமிழந்த ஜாதகத்தை இணைக்கக்கூடாது. ஏன்னா இந்த இடத்துல தாம்பத்திய அமைப்பு ஒருவருக்கு மிக சிறப்பாக இருக்கின்றது என்று பொருள். சுக்கிரன் நீச்சம் அடையும் போது அல்லது அவர் மேலும் பாவத்தம் அடையும் போது அந்த இடத்துல ஒரு குறைபாடு ஏற்படுகின்றது என்று பொருள். அப்போ இருவருடைய ஜாதகத்தை நம்ம இணைக்கக்கூடாது. அந்த இடத்துல நம்ம யோசனை பண்ணி தான் பார்க்கணுங்க. இது போன்ற இன்னும் பல்வேறு ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக நம்முடைய சேனலில் பதிவு செய்வோம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பிறருக்கு பயன்பட்டு ஷேர் பண்ணுங்கள். என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பர் மூலமாக, வாட்ஸ்அப் மூலமாக, ஆன்லைன் மூலமாக ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.